உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி niranjana பேசுகிறேன். இப்போது நாம் எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? நம்பிக்கை, அதாவது தன்னம்பிக்கையை பற்றி. அதான் எங்கள்கிட்ட அதிகமாக இருக்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இருக்குங்க. ஆனால் சில நேரத்தில் அந்த தன்னம்பிக்கை எங்கே போகும்னே தெரியாது, ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். ஏதோ ஒரு பயம் நம்மளுக்கு கொடுத்துரும். என்ன, எப்படி வாழ போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழப்பம். நைட்டில் வந்து தூக்கமே வராது. எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். அதுவும் பிள்ளைங்கள், குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நிச்சயமாக இருக்கும். இந்த குழந்தைய எப்படி வளர்க்க போகிறோமோ, எப்படி படிக்க வைக்க போகிறோமோ, எப்படி வளர்ந்து பெரிய ஆளாக ஆக்க போகிறோமோ, நமக்கு தன்னம்பிக்கை இருக்கான்னு சந்தேகப்படுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன அழுத்தத்தை அதிகமாக கொடுத்து தன்னம்பிக்கையை வந்து வெளியே துரத்தி விட்டுடுவோம். அந்த தன்னம்பிக்கையை வெளியே துரத்தாமல் நமக்குள்ளே நாம் வச்சுக்கணுங்க. ஏன்னா கடவுளுக்கு தெரியாதா, நம்மை படைத்த கடவுளுக்கு தெரியாதா நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்க வேண்டும் என்று நிச்சயமாக கடவுளுக்கு தெரியும். நம்ம வந்து அதிகமாக கடவுளை வந்து நம்ம நம்பணும். கடவுளை நம்பினா நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்கும். இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படி சொல்லிட்டு நம்ம கவலையே படக்கூடாது. ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறோம், உட்காந்துரும் என்ன நினைக்கிறோம்? சில நேரம் நம்ம அப்படியே வேடிக்கை பார்க்குறோம். மன மனசில் இருக்க கவலையெல்லாம் மறந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வருவோம். சில நேரம் தூங்கிடுவோம். ஏன்னா டிரைவர் நல்லா ஓட்டுவார், நம்மளுக்கு சரியான இடத்துல போய் நம்மளை சேர்த்துடுவாருன்னு டிரைவர் மேலே நம்ம நம்புகிறோம் இல்லைங்களா? அதே போல தாங்க படைத்த கடவுளை நாம் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். படைத்தவனுக்கு தெரியும் நம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற வேண்டும், நல்ல வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கடவுளுக்கு தெரியுங்க. முழுசா நம்ம கடவுளை நம்பணும். கடவுளை நம்புனா எல்லாமே மாறும். இப்போ பாருங்களேன், ரீசெண்டாக திடீர்னு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. ஐயோ ஊர் அவ்வளோதான், ரெட் அலர்ட்டு பயங்கரம் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, இல்லை மழை எதுவுமே வராமல் பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் நேரத்தில் பாய் பாய் சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் என்ன ஆச்சு, க்ரீன் அலர்ட் கொடுத்தாங்க. அப்போதான் செம்ம மழை அடி பின்னி எடுத்தது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால எதையுமே நிர்ணயிக்க முடியாதுங்க. என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். ஓரளவுக்கு வேணால் யூகிக்கலாம், இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் யூகிக்கலாம். ஆனால் யூகிச்சது அப்படியே நடக்கும் அப்படின்னு எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கடவுளே இல்லை. கடவுளுக்கு தான் தெரியும் எப்படியெல்லாம் மாற்றணும், எப்படியெல்லாம் கொண்டு வரணும்னு. அதனால தன்னம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நினைங்க. நம்ம நினைக்க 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 நல்லதை நினைக்க நினைக்க நிச்சயமா நமக்கு நல்லது நடக்கும். எதையும் மாற்றும் சக்தி இறைவனுக்கு இருக்கும் பொழுது நாளை மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை இனிய நாளாக நம்ம கடந்து செல்லணும். கடந்து சென்றால் நிச்சயம் என்னாலும் இனிய நாளாகவே அமையும். என்னாலும் இனிய நாளாக அமைய தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை உள்ளவனே இந்த உலகத்தை சாதிக்கின்றான். நன்றி, வணக்கம்.